Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் பாலபசுறேன். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கணும் அப்படின்ட்டு நான் விஷஸ் வந்து பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன அதிகபட்சமாக நினைக்க போகிறீங்க? அடுத்த வருஷம் ஒரு குரூப் 2, குரூப் 2A அல்லது ஒரு குரூப் 4ல் வேலை கிடைக்கணும்னு நினைப்பீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க என்னுடைய ப்ரேயர் அண்ட் விஷேஷம் வந்து நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ கீழே வந்து என்ன பண்ணுங்கன்னா, உங்களோட ரெசல்யூஷன் என்ன, அடுத்த வருஷம் நான் குரூப் 4ல் விஓ ஆக போகிறேன், இந்த ரேங்க் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டு உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த வருஷம் டிசம்பர் 20 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட நம்ம பாஸாக என்னன்னு தெரிஞ்சிடும். இதை பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். இதுதான் ரெசல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி எடுத்து பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு 2026 வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டடி பிளான் அப்படின்ட்டு ஒன்று தேவை. ஏன் ஸ்டடி பிளான் தேவைன்னா, ஒவ்வொரு வாரமும் நம்ம எவ்வளோ படிக்க போகிறோம், ஒவ்வொரு மாதம் எவ்வளோ படிக்க போகிறோம், ஒரு 3 மாதம் எவ்வளோ படிக்க போகிறோம், 6 மாதம் எவ்வளோ படிக்க போகிறோம், இதுக்குள்ளே வந்து எத்தனை டைம் ரிவிஷன் வருது, எப்போ வந்து ஃபுல் சிலபஸும் 6 to 7 மாதத்தில் முடிக்கிறோமா, அதுக்கப்புறம் ரிவிஷன் பேட்ச் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஸ்டடி பிளானே இல்லாமல் படிப்பது வந்து பார்த்திங்கன்னா கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி ஆயிரும். ஏன்னா முன்னால் கூட வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் கம்மி, 6th Tamil, 7th Tamil, 8th Tamil, 9th Tamil, 10th தமிழ்னு படிக்கலாம். 10th polity, 11th polity, 12th பாலிட்டின்ட்டு ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஆனால் இப்போ சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். இதற்கு வந்து உங்களுக்கு தரமான ஒரு ஸ்டடி பிளான் இருந்தால் மட்டும்தான் அது கூடவே வந்து போக முடியும். ஓகேவா? நான் என்னோடய ஸ்டடி பிளான் வேணாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து தாரேன், நீங்கள் அதை வச்சு வந்து படிச்சுக்கிட்டு இருங்க. நெக்ஸ்ட் பேட்ச் வந்து பிப்ரவரி வந்து இருக்கும். ஓகேவா? நீங்கள் அதை வச்சு வந்து படிச்சுக்கிட்டு இருங்க. ஓகே, இப்போ ஒருத்தருக்கு ஸ்டடி பிளான் வந்து வச்சாச்சு, நம்ம ஸ்டடி பிளான் எடுத்து வச்சுக்கிட்டீங்க. இப்போ அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் வேணும். இப்போ எல்லா அகாடமிலையும் வந்து ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃபாக கொடுத்துருவாங்க. இப்போ நானும் வந்து எல்லா ஸ்டடி மெட்டீரியலும் வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஆனால் பிடிஎஃப் வந்து படித்து பாருங்கள், ஒரு மாதம் வந்து பிடிஎஃப் வச்சு படிக்க முடியும். அதற்கப்புறம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, கையில் புக் இருந்தால் நல்லா இருக்குமா, ஒரு மெட்டீரியல் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்ட்டு தோண ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டடி பிளான், ரெண்டாவது வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி உள்ள அகாடமிக் புக். ஓகேவா? அது ஒன்று. ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி உள்ள அகாடமிக் புக் வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்க. Asan book, Buddha book, Santhoshmani book and JD revision அவங்களோட ஒரு புக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த புத்தகம் பிடிச்சிருக்கோ அந்த புத்தகத்தை வாங்கிக்கோங்க. இல்லை என்கிட்ட ஆல்ரெடி ஸ்கூல் புக்ஸ்லாம் இருக்குது, நான் வேர் டு ஸ்டடியை வச்சு படிச்சுக்கிட்டோம்னாலும் படிச்சுக்கோங்க. ஆனால் ஸ்கூல் புக் இருந்தாலும் அந்த வேர் டு ஸ்டடியை வச்சு சிலபஸ் வைஸாக படிப்பது ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கூல் புக் பேஸ் பண்ண ஏதாட்டும் ஒரு புக்கை வந்து வாங்கிக்கோங்க. என்னோட சஜெக்ஷன் வந்து புத்தாவுடைய 2 புக் உண்டு. ஓகேவா? ஏன்னா புத்தாவில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை கவர் பண்ணி ஒரு புக்கு போட்டிருப்பாங்க, பிங்க் கலர் புக்கு. இன்னொரு புக் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து இருக்கும். ஓகேவா? அந்த பிளாக் அண்ட் பிளாக் அண்ட் ஒயிட்னா அந்த அட்டை கலர் வந்து எல்லோ கலர்லாம் வரும். ஓகேவா? அது வந்து அவுட் சோர்ஸை பேஸ் பண்ணுது. ஸோ ரெண்டு புக் இருக்கும், ரெண்டு புக்கும் சேர்ந்து 1000 ரூபா சம்திங் இருக்கும். இது வந்து அந்த புத்தா புக்கோட ப்ரொமோஷன் கிடையாது. வேணா வாங்கிக்கோங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணாலும் புத்தா புக்கோட லிங்க் வந்து கொடுக்குறேன். இப்போ ரெண்டு வேங்கலைனாலும் என்கிட்ட ஸ்கூல் புக் ரிலேட்டடாக புக் இருக்குன்னா அவுட் சோர்ஸ் புக்கை வந்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இப்போ நியூ ஸ்டூடெண்ட் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஸ்கூல் புக் பேஸ் பண்ண புக் இருக்கும். அப்போ ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவுட் சோர்ஸ் இது பண்ண புக்கை வந்து வாங்கிக்கோங்க. அவுட் சோர்ஸ் கவர் ஆகக்கூடிய அந்த புக்கை வந்து வாங்கிக்கோங்க. அது பார்ட் 2 புக்குன்னு நினைக்கிறேன், அது வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒரு சஜஷன் தான். இந்த புக்கை வந்து நீங்கள் பாருங்கள், யூடியூப்பில் பார்த்துட்டு ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு நல்ல புக்கா இல்லையா அப்படிங்கிறது மாதிரி ஒரு இதுக்கு வந்து எடுத்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் புத்தால் உள்ள அந்த ரெண்டு புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சஜஷன் பண்ணக்கூடிய புக்கு தான். ரெண்டு புக்குமே வந்து நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் பேஸு தான். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் உள்ள எல்லா கணக்குகளும் பாருங்கள். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கு வாங்கக்கூடிய அவசியம் கூட கிடையாது. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ஸில் உள்ளதை பார்த்துக்கோங்க. ஆர்எஸ் அகர்வாலில் உள்ள புக்கு வந்து தமிழ் புக் வந்து வாங்கிக்கோங்க. விவி TNPSC academy இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்எஸ் அகர்வால் புக் இருக்கும், அது வாங்கிக்கோங்க. அதேமாதிரி ஜிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கே வெங்கடேசன் அவர்கள் எழுதின புக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாத்துக்குமே இதுதான். பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, ஓகே, ஹிஸ்ட்ரியில் தான் இந்த யூனிட் 6, இது எல்லாத்துக்குமே வந்து யூனிட் 5 எல்லாத்துக்குமே வந்து க வெங்கடேசன் அவர்கள் எழுதியிருப்பாங்க. அந்த புக்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? இதெல்லாம் வந்து ஸ்டடி மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும். அப்போ ஸ்டடி பிளான் இருக்குது, ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் வந்து வாங்கிட்டீங்க. ஓகே, இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து எல்லாமே வந்து மொத்தமாக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்குங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் புக்ஸ் எல்லாம் வந்து வாங்காதீங்க. ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவுட் சோர்ஸ் புக்ஸை வாங்கி படிங்க. ஆனால் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஸ்கூல் புக் தான் வந்து காட். ஸோ ஸ்கூல் புக்ஸில் உள்ள எல்லா கண்டென்ட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ண தமிழ் கண்டென்ட் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ண மேக்ஸ் கண்டென்ட் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ண ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ் கண்டென்ட் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். ஸ்கூல் புக்கில் என்ன ஜென்ரல் ஸ்டடீஸ் பாடம் கம்மியாக இருக்குது, 150 பாடம் கிட்டே இருக்குது. ஓகேவா? கிட்டத்தட்ட 10th polity, 11th polity, 12th polity, 10th INM, 11th INM, 12th INM, 10th geography, ஓகேவா, 11th economics, 12th economics, history, lower standard history, highest standard history, 6th to 9th polity அப்படின்ட்டு இந்த பாடங்களை எடுத்தாலும் 120 to 150 பாடங்கள் வரும். ஸோ ஸ்கூல் புக்ஸு தான் வந்து ஃபஸ்ட்டு பேஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. அதற்கு பிறகு தான் வந்து இந்த அவுட் சோர்ஸ் எல்லாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸ் தான் நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு காடு. ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நியூ புக்கு இருக்குல்ல, நியூ புக்கு சரி, ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா ஸ்கூல் புக்ஸை வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே அவுட் சோர்ஸ் புக்ஸை வந்து கொஞ்சம் படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதுதான் வந்து பேட்டர்ன் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ ஸ்டடி பிளான் போட்டாச்சு, ஸ்டடி மெட்டீரியல்லாம் வாங்கியாச்சு. இப்போ வந்து அதை வந்து படித்து பார்த்து டெஸ்ட் எழுதணும். ஓகேவா? நீங்கள் ஒரு 1 or 2 month கூட படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட TEST BATCH சேரலாம். ஆனால் TEST BATCH சேர்ந்து டெஸ்ட்டு போடாமல் மட்டும் இருக்கவே கூடாது. டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு எங்கே எங்கெல்லாம் மிஸ்டேக்ஸ் எடுக்கிறோம், எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். இப்போ என் டெஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் டெஸ்ட் வைக்கும்போது ஓரளவுக்கு மாடரேட்டாக ஈஸியாக தான் வைப்போம். அப்போ ஃபஸ்ட்டு மார்க்லாம் 200 கொஸ்டின்ஸுமே கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா 199 கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அதே டெஸ்ட்டை வந்து நம்ம கண்டக்ட் பண்ணும்போது ஆவரேஜாக மார்க் எவ்வளோ வருதுன்னா அந்த கொஸ்டினோட தன்மை 150 அந்த ரேஞ்சு தான் வருது. ஏன்னா 120 அது அந்த ரேஞ்சு அது கீழே நிறைய பேர் இருக்காங்க, 150க்கு கீழே நிறைய பேர் இருக்காங்க, 150க்கு மேலே வந்து ஒரு 10% ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம கொஸ்டினை டஃப்பாக கேட்கும்போது தான் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் மேட்டர். நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கணும். அதேமாதிரி இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் ஓகே, நம்ம என்ன நம்ம அந்த விஷயத்தை வச்சுருங்க, நான் வாரேன். ஓகே, ஸ்டடி பிளான் இருக்குது, ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது, டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கறதற்கு ஒரு டெஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணிங்க. நம்ம டெஸ்ட் பேஜுங்கிறது பிப்ரவரி மந்த் இருக்கும். நீங்கள் இந்த 1 மந்த் வந்து படிச்சுக்கிட்டு இருங்க. ஓகேவா? இந்த பொங்கல்லாம் வருதுல்ல, அதனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு இருங்க, போதுமானது. பிப்ரவரியில் பேட்ச் போடும்போது அதில் வந்து ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த விஷயத்துக்கு வரும். நீங்கள் இப்போ ஒரு 150 கொஸ்டின்ஸ் போடுறீங்கன்னா உங்களோட மைண்ட் வந்து எப்படி தோணும்னா, மீதி 50 கொஸ்டின்ஸ் எங்கே இருக்குது, நம்ம ஏன் படிக்கலை அப்படின்னு தோணும். ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, ரொம்ப டஃப்பாக ஒரு கொஸ்டின் பேப்பர் கேட்கும்போது இந்த அளவுக்கு தான் மார்க் எடுக்க முடியுங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேவா? எப்போ வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் நீங்கள் படிக்கும்போது ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நியூ புக்கு அவ்வளோதான், ஓல்டு புக்கு தமிழ் இருக்கும், மேக்ஸு ஜிஎஸ்ன்னு இருக்கும், ஈஸியாக படிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா out source book, new book, old book நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எவ்வளோ படித்தாலும் 100% திருப்தியே வராது. ஓகே, ஒரு 60 to 70% திருப்தி உங்களுக்கு கிடைச்சிட்டாலே நீங்கள் பாஸ் அப்படின்ட்டு நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. 100% திருப்தியை தேடி ஓடாதீங்க. ஒரு 60 to 70% திருப்தி இருந்தாலே போதுன்னு வச்சுக்கோங்க. டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து போட்டு பார்த்துட்டே இருங்க. எவ்வளோ மார்க் வருதோ வச்சுக்கோங்க, அதுலேருந்து எவ்வளோ லேர்ன் பண்ண முடியுமோ லேர்ன் பண்ணிக்கோங்க. இவ்வளோ வந்து போதுமானது. ஓகே, இப்போ நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வாரம் மேக்ஸிமம் அட்டன் பண்ணிடுவீங்க. செகண்ட் வீக் வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து கரெக்டாக அட்டன் பண்ண முடியாது. தேர்ட் வீக் போகும்போது இன்னும் கொஞ்சம் பேர் அட்டன் பண்ண முடியாது. ஒரு ஃபிஃப்த்து வீக்லாம் வரும்போது டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்கள ஒரு 10% ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து அஞ்சாவது வாரம் ஆறாவது வாரத்தில் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. 90% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே இருப்பாங்க? செகண்ட் வீக்கு, தேர்ட் வீக் இல்லைன்னா ஃபஸ்ட் வீக்கில் கூட இருப்பாங்க. அப்போ வந்து உங்கள் மனசுக்குள்ளே தான் அப்போ தான் 1000 குழப்பங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகும். என்ன ஸ்டார்ட் ஆகும்? ஓகே, இந்த பேட்ச் இப்படி பண்ணிட்டோமே, அப்போ இன்னொரு புது பேட்சில் ஜாயின் பண்ணலாமா, வேறு யார்கிட்ட போடுற பேட்சில் ஜாயின் பண்ணலாமான்னு தோணும். ஓகேவா? இல்லையா நம்ம இப்போ வந்து ஓகே 4 வாரம் முடிஞ்சு அதை தூக்கி விட்டுருவோம், அஞ்சாவது வாரத்துலேருந்து படிப்போம் அப்படின்ட்டு தோணும். இப்படி மாற்றி மாற்றி தோணும். ஆனால் பேசிக்கான ரூல் என்னென்னா, யாருனாலையும் ஓகேவா ஒரு வருஷம் தொடர்ச்சியாக எவ்ரி சண்டே டெஸ்ட் எழுதி கரெக்டாக போட்டு பண்ணுவதெல்லாம் மிக மிக கடினம். யாராட்டும் 1 or 2% people இருப்பாங்களே தவிர 98% பீப்புள்னால பண்ணுவது கஷ்டம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த ஏரியா இடத்துல நம்மளால எவ்வளோ முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ 5வது வாரத்துக்கு இப்போ நான் டெஸ்ட் பேஜில் போயிட்டேன்னா நீங்கள் வந்து 2வது வாரத்தில் இருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை, மெது மெதுவாக முடிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கெடியூலை கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ 30 டெஸ்ட்டுக்கு ஸ்கெடியூல் கொடுத்துருக்கா, அப்போ அந்த 30 டெஸ்ட்டு ஸ்கெடியூலை கம்ப்ளீட் பண்ணணும் மட்டும் நினச்சிக்கோங்களே தவிர யார் முன்னாடி போகிறா, யார் பின்னாடி வரா, ஃபஸ்ட் ரேங்க் யார், லாஸ்ட் ரேங்க் யார், இந்த மாதிரியான விஷயங்களை தலையிடாதீங்க. உங்களை பொறுத்தவரை ஸ்கெடியூலை முடிக்கணும். ஒவ்வொரு ஸ்கெடியூலை முடித்து டெஸ்ட்டை போட்டு பார்க்கணும். டெலிகிராம் குரூப்பில் தான் கொஸ்டின் அப்படியே தானே இருக்க போகுது. ஒவ்வொரு ஸ்கெடியூலை முடித்து டெஸ்ட்டை வந்து போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் மற்றபடி வந்து இதை ஓவராக திங்க் பண்ணிக்கிட்டு அந்த பேட்சில் சேரலாமா, இதை கேன்சல் பண்ணிட்டு இங்கே சேரலாமா, ஒரு 4 வாரத்தை விட்டுறலாமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே ஒரு ஆபத்தாயிரும். ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயம். ஸோ உங்களை பொறுத்தவரைக்கும் ஸ்கெடியூல் முடிக்கிறோம், டெஸ்ட்டை போடுறோங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டடி பிளான் இருக்கணும், ஸ்டடி மெட்டீரியல் இருக்கணும். அடுத்தது வந்து என்னது, டெஸ்ட் ப்ராக்டிஸ் போடணும். அது கூடையில் வரக்கூடிய கண்டினியூஸாக படிப்பது கொஞ்சம் கடினம் தான். அதை மீறி எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து மேட்டர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓரிரு நாட்கள் படிக்கலைன்னா பரவாயில்ல, ஒரு வாரம் 2 வாரம் அப்படின்ட்டு கம்ப்ளீட்டாக படிக்காமல் இருப்பது, ஒரு வாரம் படிக்கிறது அடுத்த ஒரு வாரம் படிக்காமல் இருப்பது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருப்பதை பார்த்துக்கோங்க. நீங்கள் கண்டினியூஸாக படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு நாள் 2 நாள் லீவ் விட்டுட்டு திரும்ப படிங்க. ஓகேவா? ஏதாச்சும் சுச்சுவேஷன் வரும், அதெல்லாம் நடக்கதான் செய்யும், அப்போ வந்து விட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபுல்லாக ஒரு வாரம் 2 வாரம் விடுறது, ஒரு மாதம் விடுறது, திரும்ப வந்து படிப்பது, அப்படி படிச்சீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், மாட்டிக்கிடுவீங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து அவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் டெஸ்ட் எழுதுறதுக்குள்ளே அவங்களுக்கு டைம் பத்தாது, அதனால லேட் ஆகும். ஃபஸ்ட்டு சொன்னது 5வது டெஸ்ட்டு போகும்போது 3வது டெஸ்ட் வருவாங்க. இவங்க எப்படின்னா திடீர்னு படிப்பாங்க, திடீர்னு படிக்க மாட்டாங்க. ஓகேவா? எங்கேயாவது ஒரு மோட்டிவேஷன் கிடைச்சா படிப்பாங்க, மோட்டிவேஷன் இல்லைன்னா படிக்க மாட்டாங்க. ஜாலியாக இருந்தால் படிக்க மாட்டாங்க. ஒரு ஜாலிலாம் இல்லை, ஒரு ஃபெஸ்டிவல்ஸ்லாம் இல்லைன்னா படிப்பாங்க. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 or 2 days படிக்கலாம் பிரச்சனை இல்லை, 1 வீக் 2 வீக் 1 மந்த்லாம் படிக்கலைன்னா நம்ம மாட்டிக்கிட்டோம். அதேமாதிரி ஒரே டைமில் படிங்க. இப்போ காலையில் 4 to 7 மணி அந்த டைமில் படிப்பது மஸ்ட்டாக வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, ஒரு கிளாரிட்டியாக படிக்கலாம். அது காலையில் எழுந்திரிச்சு படிக்கும்போது உங்களுக்கு மனசில் வந்து நிறைய விஷயங்கள் பதியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதேமாதிரி மொதல் நாள் படிக்கிறத ஒரு 3 நாள் கழித்து ரிவிஷன் பண்ணுங்கள். அடுத்து அந்த 4வது நாள் படிச்சீங்கன்னா திரும்ப ஒரு 7வது நாள் பண்ணுங்கள். இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா 1-4-7 மெத்தட் அப்படிம்பாங்க. யூடியூப்பில் வேணாலும் போட்டு பாருங்கள். அடுத்து இது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் படிங்க. அப்புறம் 5 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படித்ததை ரிவிஷன் பண்ணி பாருங்கள். அரை மணி நேரம் அரை மணி நேரம் அரை மணி நேரம் அரை மணி நேரம்ட்டு இந்த மாதிரி 4 மெத்தடில் வந்து படிச்சீங்கன்னா நாலு டைம் படிச்சிங்க, 2 மணி நேரம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு படித்தது வந்து நல்ல எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேனரோமா மெத்தட் அப்படின்ட்டு பேர். இதுக்கெல்லாம் வந்து சயின்டிஃபிக்காக வந்து ப்ரூவ் பண்ணது. இதெல்லாம் வந்து நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸ்லாம் வந்து படிப்பதற்கு வந்து ட்ரை பண்ணி வந்து பாருங்கள். ஓகேவா? இதுதான் மேஜரான விஷயம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைப்ரரிக்கு போங்க, லைப்ரரிக்கு போய் அங்கே உட்காந்து படிங்க. அடுத்தது ஒரு குரூப் ஸ்டடி வந்து பண்ண பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு மைண்டுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஓகே, இப்போ நிறைய பேரோட ஒரு நிமிஷம் மணி இவ்வளோ ரொம்ப ரொம்ப நேரம் பேசிட்டானான்னு பார்த்துக்கிறேன். ஓகே ஓகே, ஷார்ட்டாக முடிச்சு. இப்போ குரூப் 4 2026 எப்படி வரும், கட் ஆஃப்ல எப்படி இருக்கும்ன்ட்டு நிறைய பேருக்கு இப்போ ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். குரூப் 4 2026ஓட நோட்டிஃபிகேஷன் வரும்போது வேகன்சிங்கிறது கொஞ்சம் கணிசமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ கடைசியாக குரூப் 4 எப்போ முடிஞ்சு? 2025 ஜூலையா, ஜூலை 13ஆ 12 முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட்டு குரூப் 4 அப்படிங்கிறது 2026 டிசம்பர் 20 இருக்குது. ரிசல்ட்டுங்கிறது ஒரு மார்ச் மாதம் வருது. கவுன்சிலிங்குங்கிறது ஒரு ஏப்ரல் மாதம் தொடங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகுது. ஸோ இந்த 2 வருஷத்தில் வேகன்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கூட தான் இருக்கும். ஸோ நம்ம நிறைய எதிர்பார்க்க வேண்டாம், ஒரு 8000 வேகன்சி வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன்லேயே ஒரு 5000 6000 வரலாம், ஒரு 8000 வேகன்சி கிட்ட ஃபில் பண்ணலாம். இந்த வாட்டி ரொம்ப வேகன்சி குறைவினால தான் கொஸ்டின் பேப்பரை ரொம்ப டஃப்பாக கேட்டாங்க. ஸோ அதில் வேகன்சி கொஞ்சம் அதிகமாக இருப்பதனால கொஸ்டின் பேப்பர் வந்து மாடரேட்டாக இருக்கும். இனிமேல் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஈஸி அப்படின்லாம் கிடையாது. ஈஸிங்கிறதே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அழிச்சிருங்க. ஓகே, ஈஸின்னே அவன் கேட்க மாட்டான். அவன் கேட்டால் மாட்ரேட் அல்லது டஃப், இந்த ரெண்டு தான். ஓகே, வச்சா குடுமி அடித்தா மொட்டை, இந்த மாதிரி தான் கேட்பான். இனிமேல்லாம் மாட்ரேட்டாக கேட்பான், இல்லைன்னா டஃப்பாக கேட்பான். மாட்ரேட்டாக கேட்டால் கட் ஆஃப் அப்படிங்கிறது 168 170 தொற்றுரும். கஷ்டமாக கேட்டால் கட் ஆஃப் அப்படிங்கிறது 150 டு இந்த 55 இந்த ரேஞ்சில் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடரேட்டாக தான் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு வேகன்சி நிறைய வரும். அதேமாதிரி காம்படிஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ அவுட் சோர்ஸ் புக்ஸ் எல்லாம் எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இவ்வளோ படிக்க முடியுமா அப்படி இப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, படித்தா தான் வேலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ நிறைய பேர் வேலை வாங்க ஆரம்பிச்சோடனே என்ன ஆகிட்டு, ஓகே நம்மளும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வேலை வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி தோணிட்டு ஸோ எல்லோரும் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ காம்படிஷன்ஸ் அப்படிங்கிறது எப்படி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், அதிகமாக தான் இருக்கும். ஓகேவா? ஓகே, இதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்து. ஓகேவா? இது ரிலேட்டடான ஒரு எக்ஸாம்.
நீங்கள் இந்த 1 இயர் ஜேர்னி அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, ஒரு பூ பாதை கிடையாது, ஒரு கல்லும் முள்ளும் நெருப்பு எல்லாம் ஒரு பயங்கர டஃப்பான பாதையாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஜனவரியில் பொங்கல் வரும். அப்போ அந்த பொங்கலை எப்படி ஹேண்டில் பண்ணி படிக்கிறது? பிப்ரவரி கொஞ்சம் நார்மலாக போகும். இப்போ மார்ச்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்க இருந்தால் அவங்களுக்கு எக்ஸாம்ஸ் ஆரம்பிச்சிடும். ஏப்ரல் மேலலாம் வந்து ஸ்கூல் பிள்ளைங்க வீட்டில் தான் இருப்பாங்க, எலெக்ஷன்ஸ் நடக்கும். ஸ்கூல் பிள்ளைங்களை வச்சுட்டு எப்படி படிப்பது, எலெக்ஷன்ஸ் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் இருக்கும். அடுத்து எல்லாருக்கும் ஊரில் கல்யாணம் நடக்கும், எந்த கல்யாணத்துக்கு நம்ம போக முடியாது, போனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்பானுங்க, அதுக்கு ஒரு பதிலை சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூனில் இருந்தால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லா பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போவாங்க, கொஞ்சம் படிக்க ஆரம்பிக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அங்கேருந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி வந்துடும். அப்படியே நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வரும், நிறைய பேரை பார்ப்போம், நிறைய பேரை சமாளிக்கணும். ஓகேவா? டிஎன்பிசிங்கிறது புக்கில் உள்ள ஒரு சில கண்டென்ட்டை படிச்சுட்டு போய் எழுதி சக்ஸஸ் பண்ணுறதில்ல, நம்மளை சுற்றி உள்ளவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணி நம்ம படித்து அதை எப்படி ஒரு ரிசல்ட்டாக உருவாக்குறோம் அப்படிங்கிறத மேட்ரு. ஸோ மென்டல் ஹெல்த்தை வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. முடிந்த அளவிற்கு ஜாலியாக இருங்க. ஆகவே இது படிக்கிறீங்க சரி, படிக்கிற நேரம் நல்லா படிங்க, மீதி நேரம் ஜாலியாக இருங்க, குடும்பத்து கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், எங்கேயாட்டு வெளியே போங்க வாங்க, அப்படி இருந்துக்கோங்க. ஓரளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு ஜாலியாக இருங்க. இதுக்குள்ளேயே ரொம்ப ஊறி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம். ஏன்னா 1 இயருங்கிறது லாங் டைம். அது 1 இயரும் இதுக்குள்ளேயே ரொம்ப முங்கினீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு தான் அதிகமாகும். ஓகே, நான் பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன் சார், இல்லை ஃபுல் டைமாக படிக்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், தாராளமாக வந்து பார்ட் டைம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இவ்வளோ தாங்க. இந்த மெத்தட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் TNPSC எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸ்டடி பிளான் இருக்கணும், நான் ஸ்டடி பிளான் கொடுக்குறேன் பார்த்துக்கோங்க. ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் ப்ராக்டிஸ், ஒரு நாள் 2 நாள் படிக்கலன்னா பரவாயில்ல, மொத்தமாக படிக்காமல் வந்து இருக்கக்கூடாது. மென்டல் ஹெல்த் பார்த்துக்கோங்க, லைப்ரரி போய் படிங்க, குரூப் ஸ்டடி வந்து படிங்க. கொஸ்டின் பேப்பருங்கிறது ஓரளவுக்கு மாட்ரேட்டாக தான் வரும். நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா வந்து போதுமானது. டெஸ்ட்டு வந்து போட்டு பார்க்குறது மட்டும் இல்லாமல் அதை அனலைசிஸ் வந்து பண்ணுங்க. எதுக்கு இந்த கொஸ்டின்லாம் நமக்கு தெரியல, எந்த ஆன்சரு, மேக்ஸு, ஜிஎஸ், தமிழ்ன்ட்டு அனலைசிஸ் வந்து பண்ணி பாருங்கள். அதுமாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸை 3 மணி நேரம் ஒரே நேரத்தில் உட்காந்து எழுதி பாருங்கள், OMR ஷீட்டில் எழுதி பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணால் நிச்சயம் வந்து சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.